காலையிலே 8 மணிக்கு எல்லா.
ஸோ அது நல்லா கொஞ்ச நேரம் கோச்சிக்கிட்டாச்சு அரவிந்த் மேலே.
Hello friends, welcome back to my channel KKVNAVLOGS. Welcome back to one more vlog. Guys, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா வீடியோ அப்லோட் பண்ணி. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால என்னால் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியலைங்க. ஸோ ஒரு சின்ன பிரேக் அப்புறம் மறுபடியும் I am here. And இன்னைக்கு வந்து வீடியோவில் ஒரு சூப்பரான Wedding Vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோட கசின் வெட்டிங்காக தாங்க சென்னையிலேருந்து கிளம்பி ஹோம் டவுனுக்கு வந்திருக்கோம். ஹோம் டவுனில் தான் உங்களோட வெட்டிங் நடக்க போகுது. ஸோ இப்போ குவிக்காக நம்ம என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துலாமா? இதில் நிறைய ஃபேஸஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. அண்ட் here நம்மளோட மட்டன் ஸ்பெஷலிஸ்ட் என்னோட சித்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அண்டு பக்கத்தில் இருக்கவங்க என்னோட ஓல்டு vlogsல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிரிஜா ஆண்டி. அண்ட் அம்மா இங்கே இருக்காங்க பிங்க் கலர் சாரியில். அண்ட் இவர் தான் அனீஷுங்க. இன்னைக்கு கல்யாண பொண்ணுக்கு மெஹந்தி போடுறதுக்காக வந்திருக்காரு. ஸோ not only for கல்யாண பொண்ணு, கல்யாண வீட்டில் எல்லாருக்கும் இவர் தான் மெஹந்தி அப்ளை பண்ணார். அண்ட் எல்லோ சாரியில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, Shailaja aunty. And this pink colour saree தான் என்னோட பெரியம்மா பொண்ணு நளினி அக்கா. She is from Tirupati. So first time நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க இவங்கள. அண்ட் அக்காவுக்கு வந்து ஒரு கிராண்ட் டாட்டர் இருக்காங்க. Still she is looking so young, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இவங்க she is ஹேமக்கா.
கவிதா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ, thank you, thank you so much.
Kavitha Aravind.
Okay, அக்கா சொல்லியிருக்காங்க, எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம கைஸ்.
அண்ட் கல்யாண பொண்ணோட அப்பா டாக்டர் லக்ஷ்மி நரசிம்மன், என்னோட பெரியம்மா பையன் தாங்க. அண்ட் கல்யாண பொண்ணோட பிரதர் டாக்டர் நவீன். அண்ட் கல்யாண பொண்ணோட அம்மம்மா, நானம்மா. ஸோ எல்லாருமே ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்தாச்சு. So let's get into the vlog now. Family மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே அன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் அங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சென்னையிலேருந்து நேராக அங்கே தான் இறங்கிட்டோம். ஸோ இறங்கின உடனே எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு we just had a breakfast there. Breakfast எல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. எஸ்பெஷலி மெஹந்தி செஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ கல்யாண பொண்ணுக்கு தான் அனீஷ் வந்து மெஹந்தி போட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணார். We had செம்ம கலா டைமுங்க அன்றைக்கி. ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக போச்சு.
And she is Ammukutty, கல்யாண பொண்ணோட அம்மா. ஆல்ரெடி என்னோட vlogல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் கைஸ், அக்காவங்களோடது வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குங்க திருப்பதியில். சித்தப்பா வந்து யூராலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் தான். ஸோ இந்த vlog பார்த்துட்டு இருக்கவங்கள யாருக்காவது மெடிக்கல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், you can check. அக்காவங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுங்க. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஹெல்த் வைஸ் வந்து it will be taken care. And அக்காவோட டாட்டர் நேம் வந்து ஸ்னேகா. அவங்களுமே வந்து ஸ்லீப் மெடிசன் யூஎஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் லாங் டைம் ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது செம்ம வைபாக இருந்ததுங்க. எல்லாரும் பாருங்க, டிஸ்பைட் ஆஃப் ஏஜ் அவ்வளோ நல்லா கான்வர்ஸ் பண்ணிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் this side Anish வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு மெஹந்தி அப்ளை பண்ணுறதுல கல்யாண பொண்ணுக்கு. அன்னைக்கு எந்த தீமில் போட்டாங்கன்னா மெஹந்தி ராதே கிருஷ்ணான்ற தீமில் தாங்க அவர் அப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. For some time I couldn't take my eyes off. அவ்வளோ அட்மயர் பண்ணி பார்த்துட்டு இருந்தேங்க. See the talent guys. ஒவ்வொருத்தருக்குமே காட் வந்து ஒரு ஒரு டேலண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ப்ராப்பரான வேலை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம். That is very important. Finally பிரைடோட mehndi application is done. And இதுவரையும் உங்ககிட்ட கல்யாண பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவளோட நேம் சொல்லலை. Her name is Yashwini. We used to call her Yasu. And நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த நெயில் வந்து சென்னையிலேருந்து ஒரு ஆர்ட் போல் அவங்க செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் she is just showing to me. Once hands முடித்த உடனே லெக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு அவங்க. மார்னிங் செஷனெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் we started having our lunch. ஒரு set of people is busy serving the lunch for the people. And இந்த பக்கம் அனீஷ் யாருக்கு பிஸியாக மெஹந்தி அப்ளை பண்ணிட்டு இருக்காருன்னா யாசுவோட மதருக்கு தாங்க. அம்முக்குட்டிக்கு தான் பிஸியாக மெஹந்தி அப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் நாங்கள் எல்லாருமே கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தோம், நாளைக்கு கல்யாணம், மேடம் பாரு எவ்வளோ கூலாக உட்காந்து மெஹந்தி அப்ளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆண்டி ஹாய் చెప్పండి. சூப்பர். గోరింటాకు నిండు. బాయ్.
நாளைக்கு காலையில 8 மணிக்கு எல்லாரும் எஸ்சிகே மகால்ல வந்து எல்லாரும் ஐக்கியமாயிடணும். 8 மணிக்கு சிற்றுண்டி, 11 10 10:30 மணிக்கெல்லாம் ஒரு welcome juice, 10:45க்கெல்லாம் நலுங்கு வச்ச உடனே சாப்பாடு எல்லாருக்கும் நல்ல சூப்பர் சாப்பாடு. 4 மணிக்கு ஸ்நாக்ஸ், 6 மணிக்கு இரவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே ராத்திரி இருந்துட்டு காலையில முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு கிளம்புற சாப்பாடு சாப்பிட்டு எல்லாரும் ஓடி வீட்டுக்கு வந்துடலாம்.
அடுத்து எல்லாருக்கும் ஒரு நன்றி, ஒரு வணக்கம். சாப்பாட்டுல ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, அதை நிறையாக்கி விட்டுறோம்.
అది ఎంత బాగుంది, ఇదన్నీ మెమరీస్. ఓకే.
என்னோட கசின் சரிதா தாங்க இப்போ எல்லாருக்குமே சாதம் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. ஆல்ரெடி நான் லஞ்ச் முடிச்சிட்டேங்க. பட் ஸ்டில் என்னோட கசின் ஒத்துக்கவே இல்லை. நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன்ல, நீ வந்து சாப்பிடு, ஒரு வாயாவது புடின்னு சொல்லிட்டு எனக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இந்த லவ் எல்லாம் கண்டிப்பா நம்மளால மணி கொடுத்து வாங்க முடியாது இல்லையா கைஸ்?
சின்ன மக.
நான் சொன்ன மாதிரி இந்த பக்கம் நீங்க நீட்டினா தான் முழு காலுக்கு பாதுகாப்பு.
நச்சுனா எத்தனை நாள் ஆசை? எத்தனை நாள் ஆசை? எவ்வளவு நாள் ஆசை உங்களுக்கு இதை வச்சுக்கணும்னு? எவ்வளவு நாள் ஆசை? பாருங்க, பாத்துட்டீங்களா? Super super super.
இப்படிதாங்க மெஹந்தி டைம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் கலாய்ச்சிட்டு செமையா என்ஜாய் பண்ணோம். இப்போ நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன்ல, எத்தனை நாள் ஆசைன்னு சொல்லிட்டு, அவங்க கண்ணில் தெரிஞ்ச சந்தோஷத்தை பார்த்தீங்களா? எனக்கும் ஆசை, நானும் போட்டுப்பேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல விஷயங்களெல்லாம் அவங்க பீரியட்ல மிஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே இப்போதாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஹல்தி, சங்கீத் எல்லாமே அவங்க ஜென்ரேஷன்ல வந்து இது இல்லவே இல்லை. ஸோ அதெல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களோட ஐஸ்ல பார்க்குற ஹாப்பினஸை பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அண்ட் she is Geetanjali, யாசுவோட அத்தை.
ஒரு 8 ஹவர்ஸா போட்டுட்டு இருக்கீங்களாங்க நீங்க?
ஆல்மோஸ்ட் எல்லாருமே மெஹந்தி போட்டாச்சுங்க. அண்டு ஃபைனலாக நான் மாத்திரம்தான் அப்ளை பண்ணிக்கல. ஸோ எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு உட்காரத்துக்கும் பொறுமை இல்லை. பட் யாருமே ஒத்துக்கலைங்க. ஃபைனலாக என்னையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக நீ இதை போட்டுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அன்பு தொல்லை தாங்காததுனால finally I also accepted to get it done. First வந்து ஒரு ஹேண்டுக்கு மாத்திரம் போதும்னு சொன்னேங்க. ஸோ ஒரு ஹேண்டுக்கு மாத்திரம் தான் போட்டுக்கிட்டேன். பார்க்க பார்க்க, ஏன்னா என்னோட கல்யாணத்துக்கு போட்டதுங்க, எனக்கே ஆசையாக இருந்தது. ஸோ இருந்தாலும் பேஷன்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு போதும்னு சொல்லிட்டோம் அனீஷ் கிட்ட நான். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு ஹேண்டுக்கு மாத்திரம் போதும்னு சொன்னாங்க. அப்புறம் சித்தி சொன்னாங்க, உன்னோட சேனல் நேமை போட்டுக்கோ, நல்லாயிருக்கும் ரைட் ஹேண்ட்லன்னு சொன்னாங்க. So I thought okay good ஐடியான்னு தோணுச்சு. ஸோ ஆக்சுவலாக ஒரு ஹேண்டுக்கு போதும்னு சொல்லிட்டு அவர் எல்லாமே பேக் பண்ணிட்டாருங்க அனீஷ். அதுக்கப்புறம் அவர் கிளம்புறப்ப பாவம் அவரை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ண நான். அனீஷ் இந்த ஹேண்டுக்கு என்னோட சேனல் நேமை போட முடியும்னு சொல்லிட்டு, நோ ப்ராப்ளம் அக்கா, வாங்க நான் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து KKVNA vlogsன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் நேமை அப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. அனீஷ் இந்த vlog பார்த்துட்டு இருந்தீங்கன்னா thank you so much. ஏன்னா எல்லாம் அவர் வைண்ட் அப் பண்ணி பேக் பண்ணி வீட்டுக்கு கிளம்புறப்ப மறுபடியும் அவரை டிஸ்டர்ப் பண்ணனா போட சொல்லி பொறுமையாக உட்காந்து போட்டுட்டு தாங்க கிளம்புனாரு.
And this is next day morning. We are in choultry now. Breakfast சாப்பிட்றதுக்காக நானும் அரவிந்தும் அப்பாவும் கிளம்பி வந்தாச்சு. அன்னைக்கு மார்னிங் ஒரு சிம்பிளான ஃபேன்சி சாரீ தாங்க வேர் பண்ணியிருந்தேன்.
குட் மார்னிங் கைஸ். இப்போ தான் வந்து நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக போகிறோம். அண்ட் இப்போ ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டலுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. காலையிலே vlog எடுக்கணும்னு நினச்சா சுத்தமாக டைம் இல்லைங்க. ஸோ அதனால தான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் நேற்று நீங்கள் vlogல பார்த்துருப்பீங்க, மெஹந்தி போட்டுட்டு இருந்தது. So I just show you how it has come out. So எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். And can you see this? நம்ம சேனலோட நேம் போட்டிருக்கேன், KKVNAVLOGS. So நேற்று கொஞ்சம் லைட்டாக இருந்தபடி இருந்தது, பட் கேமராவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. சூப்பராக பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ have to get ready. Time இல்லைங்க, ஏன்னா 10:30க்கு நலுங்கு. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, இன்னொரு ரிலேட்டிவோட நலுங்கு ஃபங்க்ஷனுக்கும் அட்டன் பண்ணணும். ஒரே ஒரு நல்ல விஷயம், ரெண்டு பேருக்கு ஒரே நாள் வந்தது. பட் அதுலேயும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க. என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோட்டியும் அந்த சோட்டியும் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸு. ஸோ இங்கே முடிச்சுட்டு மறுபடியும் அவங்க கசின்து கிளம்பணும். ஸோ அது ஒன்று தான் கொஞ்சம் ஒரு ட்ராபேக் இன்றைக்கி எங்களுக்கு. ஸோ டைம் இல்லை கைஸ். இப்போ போய் குயிக்காக ரெடி ஆகிட்டு உங்களுக்கு நான் ரெடி ஆகிட்ட அப்புறம் என்னோடய அவுட்ஃபிட் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். பாய்.
அண்ட் கைஸ், இப்போ டிஃப்ரெண்ட்டான பேக்ரவுண்டில் உட்காந்துட்ருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? எஸ், நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிறதுக்காக நான் நேராக கிளம்பி சித்தி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். ஏன்னா நானும் என்னோட கசின் சுஷ்மிதா 3 பேருமே சித்தி வீட்டில் தான் ரெடி ஆகிறதா டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால தான் கிளம்பி வந்தாச்சு. She is Rekha. நலுங்கு ஃபங்க்ஷன் அன்றைக்கி எனக்கு hair do and saree draping இவங்க தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஃபேஸ் மேக்கப் வரையும் நானே தாங்க அப்ளை பண்ணிக்கிட்டேன். மேக்ஸிமம் வந்து என்னோடய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி நான் மேக்கப் போட்டுக்கிட்டு தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். First I wanted to get ready on my own. But அன்றைக்கி வந்து டைம் ஆயிடுச்சுங்க. எனக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தது லேட் ஆனதுனால. ஸோ யாராவது இருந்தால் நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல தான் ரேகாவுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருந்தேன். நோ சொல்லாமல் she too came actually. Thank you so much Rekha. Ready ஆன உடனே ப்ராப்பராக உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க, என்னோடய அவுட்ஃபிட் எல்லாமே. பட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா அட் அ டைம் 3 பேருமே ரெடி ஆனதுனால நாங்கள். ஸோ அம்மா வேறு அங்கேருந்து கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நலுங்கு ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் ரஷ்அப் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துட்டோம். ஸோ இப்போ எல்லாருமே இப்போ ஃபேமிலி வீடியோஸ் எல்லாம் முடித்த உடனே கசின்ஸ் எல்லாம் என்னை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் அப்போ தான் கீழே இறங்கி போனேன் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு. அவங்க வந்து நேற்று எல்லாருமே மெஹந்தி அப்ளை பண்ணோம் இல்லைங்களா? ஸோ எல்லோரும் சேர்ந்து மெஹந்தியை வந்து டிஸ்பிளே பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. So again I'm coming up to the stage. And இவங்க தாங்க groom and bride, doctor Yashu and doctor Naveen. They look so cute together. To our surprise, மாப்பிள்ளை அன்னைக்கு வந்து மெஹந்தி அப்ளை பண்ணியிருக்கிறதே எங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ யாசு தான் சொல்லிட்டு இருந்தான். ஸோ கொஞ்ச நேரம் அவரையும் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
நலுங்கெல்லாம் முடிஞ்ச உடனே லஞ்ச் சாப்பிட வந்தாச்சுங்க. Aravind is very busy with டாலு குட்டி. அரவிந்த் வந்து இந்த பக்கம் வீடியோ எடுக்க கூட விடல அவன். அர்வி மாமா என்னோடய விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அவன்கிட்ட ரொம்ப பிஸியாக இருந்தார் அன்னைக்கு. ஸோ நானே தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்.
Good evening guys. இப்போ வந்து நலுங்கு ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு அத்தை வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். மத்தியானம் வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. ஸோ ரிசப்ஷனுக்கு we have to get ready. Afternoon நலுங்கு போகிறதுக்கே அவ்வளோ லேட் ஆகிடுச்சுங்க. இங்கே மெயின் என்னென்னா, இப்போல்லாம் எங்கள் ஊரில் வந்து 2 கேட் இருக்கும், அதை க்ராஸ் பண்ணிட்டு போகிறதுக்கே அவ்வளோ லேட் ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் நலுங்கு ஃபங்க்ஷனே முடிய போது, முடிஞ்சிச்சுங்க டு பி ஆனஸ்ட் சொல்ல போனால். ஸோ அந்த டைம் தான் அதுவும் 3 பேர், நானும் சிஸ்டர் அப்புறம் சுஷ்மிதா ரெடி ஆகிட்டு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ரொம்பலாம் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஸோ நீங்கள் எடுத்த கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் அத்தை வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டாங்க. எல்லாம் நமக்கு பெரிய வேலையை மேக்கப் பண்ணுறப்ப கொஞ்சம் குஷியாக இருக்கும், எல்லாம் எந்துவாக பண்ணிட்டு போவோம். அதுக்கப்புறம் எப்படா வீட்டுக்கு வந்துட்டு அந்த ஜுவல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிறோன்னு இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து கொஞ்ச நேரம் தூக்கம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ I have to get ready for the reception. I think will be starting around 6:30 நினைக்கிறேன். ஸோ இப்போ அரவிந்துக்கு காஃபி தான் அத்தை போட்டுட்ருக்காங்க. ஸோ முடிச்சுட்டு I have to go and get ready. So that's all guys. And நான் ரெடி ஆகிறப்ப அரவிந்த் கிட்ட சொல்லியிருந்தேங்க, நீ வந்து கொஞ்ச நேரம் எனக்கு ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். பட்டு மெமரிக்கு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலைங்க எங்களை, ஐ மீன் என்ன. ஸோ கொஞ்ச நேரம் வீடியோவாவது பண்ணுவாருன்னு பார்த்தேன், ஏன்னா விலாகும் எடுக்கலை.
ரிசப்ஷன் டெஃபினட்டாக நான் எடுக்கிறேன்.
ஆமாம், எல்லாமே இங்கே எவ்ரி டைம் டெஃபினட் டெஃபினட் அனுவார். நான் சொல்லுவேன், நான் கொஞ்சம் ரெடியாக இருக்கிறதுல பிஸியாக இருப்பேன், விலாகுக்காவது எனக்கு கொஞ்சம் ஷூட் பண்ணு, ஸோ நம்ம மெமரிஸ்க்காவது கொஞ்சம் ஷூட் பண்ணுவேன்னு சொல்லுவேன்.
டெஃபினட் தம்ஸ் அப்.
நோ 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 நோ, பண்ணவே இல்லை. ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் கோச்சிக்கிட்டாச்சு அரவிந்த் மேலே. கோச்சிக்கோ கோச்சிக்கோன்னு சொல்கிறியா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ ரிசப்ஷனுக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் உங்களுக்கு மார்னிங்கே காட்டினேன் இல்லை கைஸ் மெஹந்தி. ஸோ எல்லாம் சூப்பராக நேற்றை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக நல்லா டார்க் ஆகிட்டே இருக்குது. செம்மையாக இருக்குது. எட்ல இருந்து அர்வி? ஸோ எப்படி இருக்க நீங்களே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இப்போ நம்ம குயிக்காக போயிட்டு மார்னிங் போல் லேட் பண்ணாமல் ரெடி ஆகிட்டு கிளம்பணும். ஏன்னா not only this, இன்னொரு வெட்டிங் ரிசப்ஷனும் நான் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு கைஸ். ஸோ இப்போ அரவிந்த் காஃபி முடித்த உடனே I'm going to drag him. So பார்க்கலாம், பாய். పుత్తునర్చి కాఫీ చూడంగానే మీరు సిన్సియర్ హోమ్ మేకర్ కదా, సిన్సియర్ హోమ్ మేకర్.
Guys, finally we got ready. So இதுதான் எங்கள் மூணு பேரோட அவுட்ஃபிட். அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாருக்குமே எல்லோ ஷேட் வந்து இன்னைக்கு அமைஞ்சு போச்சு. So how is the outfit guys? We have to leave now, already time ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ என்ன சௌல்ட்ரியும் ஆல்ரெடி சொன்னபடி ரொம்ப தூரமாக இருக்குது. ஒன் மோர் வெட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு we have to go there.
ஹாய் சுப்ரா.
ஹாய்.
வீடியோ வச்சுக்கணும்.
வீடியோ வச்சுன்னு.
அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படி கொடுத்தா எப்படி தங்கச்சி சேனலுக்கு? சூப்பர்.